ஹாய், ஹலோ, எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நான் தான் உங்கள் சகோ. ஓகே, நான் பாய்ன்னு தெரிஞ்சோன்னுமே ஆன்லைன்லேருந்து ஆறு பேரில் ரெண்டு பேர் போயிட்டாங்க. அதுக்கு அதை பற்றி கவலைப்பட வேணாம். ஓகே, லைவ்ல இருக்கிறீங்க ஒரு ஹாய் சொல்லுங்கள் பார்க்கலாம். நாலு பேர் இருக்கீங்க. எனக்கு மெசேஜ் வரல, வந்தால் சொல்லிடுவேன் என்னாச்சுன்னு தெரில. ஓகேங்களா? இதெல்லாம் எதுக்கு என்ன ஆப்ஷன்னே தெரில. சரி ஓகே, லைன் லைவ் பார்த்துட்டு இருக்கிறீங்க, என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோக்குள்ளே போங்க. இந்த மாதிரி நிறையா லைன்ஸ் போட்டிருக்கேன். ஒருவேளை நான் ஃபாஸ்ட்டாக பேசுகிறேன்னு நினைக்கிறேன். ஓகே, கம்மி பண்ணிக்கலாம் ஸ்பீடை. ஓகே, லைனில் இருக்கிறவங்கெல்லாம் என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ போய் ஷார்ட்ஸ் பாட்டுவாங்க. உங்களுக்கு எந்த லைன் பிடிச்சிருக்கோ அதுக்கு லைக் பண்ணிவிடுங்க மறக்காமல். இப்போ லைவ் பார்க்குறீங்க, அந்த லைவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு லைக் கூட வரல. ஸோ ஒரு லைக் வந்தால் கூட போதும். அதிக ஆசை இல்லை, அளவோடு இருப்பேன். I think இப்போ லைவ் பார்க்குறவங்களுக்கு என்னோடய வாய்ஸ் கேட்டால் ஜஸ்ட் ஒரு லைக். அஞ்சு பேரில் ஒருத்தர் மட்டும் போடுங்க. அது யார் போடுவாங்க பார்க்கலாம். அப்படி போடலனாலும் கவலை இல்லை, அது உங்கள் விருப்பம். ஓகேங்களா? ஓகே, வேறு பிக்சர் வராதுன்னு நினைக்கிறேன். வந்துச்சா? ஓகே, இது வந்து காலையில் போட்ட வீடியோ. ஓகே, இதே ஓகே தான். ஓகேங்களா? சரி ஓகே, நீங்கள் பார்த்துட்டு இருங்க. நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரணும், போயிட்டு வந்துடுறேன். லைன்ஸ் எந்த லைன்ஸ் போட்டு போகலான்னு தெரில. ஓகே, இதை நீங்கள் புரிஞ்சுக்குங்க. ஒருவர் கொடுக்கும் தனிமையில் நீ யாரென்று நீ அறிந்து கொள்ளலாம். நீயாக எடுத்துக்கொள்ளும் தனிமையில் இந்த உலகம் எதுவென்று நீ அறிந்து கொள்கிறாய். உண்மைதானே? நம்ம மற்றவங்க கஷ்டப்படுத்தி நம்ம தனிமையாக ஃபீல் பண்ணும்போது நம்ம யாரு அப்படின்னு நம்மளை நாமே புரிஞ்சுக்கிறோம். ஓகேங்களா? அதுவே வந்து நம்மளுக்கு எதுவும் வேணாம், நம்ம தனியாக இருந்தால் போதும் அப்படின்னு இருக்கிற பட்சத்தில் நம்ம என்ன பண்ணுறோம், உலகத்தை ரசிக்க ஆரம்பிச்சிடறோம். ஐ நேச்சர், இந்த மாதிரி மக்கள் நடமாட்டம் இருக்கிற ஏரியாவில் நம்மளை நம்ம மறந்து ரசிக்க ஆரம்பிச்சிடறோம். அதுக்கு அது ஒரு தனிமை. தனிமை இரண்டு விதம். ஓகேங்களா? சரி ஓகே, டைம் ஆயிடுச்சுன்னு அதனால அதிக பேர் வரல லைவுக்கு, ஏழு பேர் பார்த்துட்ருக்கீங்க. சரி ஓகே, பார்த்துட்டு இருங்க, வந்துடுறேன்.